வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KUTHIRAI MARK channel. Friends, இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். இங்கே நாம கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கணிப்பு மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸுக்கு அது ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கெஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கணிப்பு என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட்டு நூற்றி அறுபத்தி அஞ்சு ஒன்று ஆறு அஞ்சு. முதன் முறையாக நம்ம கெஸ்ஸிங்கில் ஏஓ பிஓ சிஓ எதுவுமே மேட்ச் ஆகாமல் நேற்று ரிசல்ட் வந்திருக்கு. நாம் டெய்லியும் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ கொடுத்துக்கிட்டே ரெகுலராக கொடுத்துக்கிட்டே வருவோம். நேற்று நம்ம போர்டில் எதுவுமே மேட்ச் ஆகலை. நேற்று மிஸ்ஸிங். ட்ராட் இருக்குது, ஸ்ட்ராங் டிஜிட்டு எதுவுமே வந்து மேட்ச் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். நேற்று முதன் முறையாக எந்த விதமான போர்டுமே வந்து நம்மளுக்கு மேட்ச் ஆகலை. நேற்று செம்மையான மிஸ்ஸிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல கணிப்பு எடுத்திருக்கோம். என்னங்கிறத பார்த்துருவோம் வாங்க. இருபத்தி மூணு பதினொன்று Karunya ட்ரா நம்பர் ஆறு எட்டு ஒன்றுக்கான கெஸிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் ஆறு எட்டு ஒன்று, இந்த நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு டைரெக்டாக ரிசல்ட்டில் வந்தால் இந்த நம்பர் அப்படியே எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பவர் வச்சு பாருங்கள், பாக்ஸ் போட்டு பாருங்கள். ட்ரா நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரா நம்பர் மே ரிசல்ட்டோட நிறையா நாளில் மேட்ச் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிசி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு ரெண்டு ஏழு ஒம்பது, பி போர்டு அஞ்சு ஒம்பது எட்டு, சி போர்டு அஞ்சு ஒம்பது நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழும் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் வந்தால் எடுத்துக்கங்க. இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். ஏபிபிசி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபி ரெண்டு ஒம்பது ஏழு அஞ்சு ஒம்பது எட்டு ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒம்பது ஏழு ஒம்பது, பிசி ஒம்பது அஞ்சு அஞ்சு ஒம்பது எட்டு நாலு அஞ்சு நாலு ஒம்பது நாலு எட்டு அஞ்சு ஒன்று ஏழு, ஏசி ஏழு அஞ்சு ஏழு ஒம்பது ஒம்பது நாலு ஏழு நாலு ஒம்பது ஏழு ரெண்டு ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் கொடுத்துருக்க நம்பரில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் கன்ஃபார்மாக வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாம் கெஸிங் அப்படி தான் எடுத்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுக்குற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன நான் கொடுக்குற கணிப்பு உங்களுக்கு சரியாக கிடைக்காம போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட் நான் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஏழு அஞ்சு எட்டு ஒம்பது எட்டு மூணு ஒம்பது மூணு நாலு ரெண்டு ஏழு ஒம்பது.
ரெண்டு ஒம்பது மூணு ஏழு மூணு அஞ்சு ஒம்பது மூணு எட்டு ரெண்டு அஞ்சு மூணு ஏழு ஏழு எட்டு ஏழு மூணு நாலு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு ஒன்று மூணு. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்க இந்த ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரா ட்ரிக்கில் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ட்ரா ட்ரிக் என்னென்னு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரா ட்ரிக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு புது ட்ரிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எம்சி ட்ரிக்குங்கிற டை டைட்டிலில் இந்த ட்ரிக்கு கொடுப்போம். மிஷின் நம்பர் ட்ரிக்கு தான் எம்சி ட்ரிக் அப்படிங்கிற ஒரு நேம் வச்சுருக்கோம். மிஷின் நம்பர் ரெகுலராக ரெண்டரை மணிக்கு வந்தது ரெண்டரை டு மூணுக்குள்ளார உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் கிடைக்கும். மிஷின் நம்பரில் வர நம்பர் வந்து ரிசல்ட்டுக்கு கன்ஃபார்மாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் வரும். நாம் மிஷின் நம்பரை பேஸ் பண்ணி ஒரு நல்ல கெஸ்ஸிங் கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரெகுலராக ஒரு ஏபியோ பிசியோ ஏசியோ ரெகுலராக ரிசல்ட்டு கொடுத்துருக்கோம். நேற்று ஒரு நாள் மிஸ் ஆகிருக்கு. ரெகுலராக நம்ம ஒரு நல்ல வின்னிங்கை கொடுத்துருக்கோம். இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆல் போர்டுமே ஏ ஏபிசி மூணுமே ஒரு நல்ல ரிசல்ட்டில் த்ரீ டிஜிட்டில் ஒரு நல்ல ரிசல்ட்டை நம்ம கொடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட் எனக்கு நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்குது. உங்கள் ஆதரவுனால தான் இந்த சேனல் வளர்ந்துக்கிட்டு வருது. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். அதனால் வியூவர்ஸ் மறக்காமல் உங்களுக்கு இந்த கெஸ்ஸிங் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு நல்ல நம்பர் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு என்னென்னு பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ட்ராட்ருக்கு ஒம்பது அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஆறு மூணு அஞ்சு நாலு ஒன்று ஒன்று நாலு ஏழு மூணு மூணு ஒம்பது அஞ்சு ஜீரோ. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்கிற ட்ராட்ருக்கு வந்து போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நான் பவராகவோ டைரெக்டாகவோ எடுத்திருக்கேன். நான் கொடுத்துருக்கிற நம்பரை தாண்டி உங்களுக்கு வேறு நம்பர் ஏதாவது கிடச்சிச்சு அப்படின்னா அதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். வியூவர்ஸுக்கு அது மேலும் மேலும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எனக்கு கிடச்சிருக்கு. அஞ்சு ஜீரோ ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். கன்ஃபார்மாக இன்றைக்கி ஒரு நல்ல வின்னிங் கன்ஃ கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று மிஸ் ஆயிடுச்சு, இன்றைக்கி ஒரு நல்ல ரிசல்ட்டு எதிர்பார்த்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னென்னு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், பெஸ்ட்டு காம்பினேஷனில் அஞ்சு ஏழு நான் எடுத்திருக்கேன். அஞ்சு ரொம்ப நல்லா பெண்டிங்கில் இருக்குது, அதனால் அது இல்லாமல் போர்டில் மேட்ச் ஆகுது. அஞ்சு ஏழு பெஸ்ட்டு காம்பினேஷனை கொடுத்துருக்கேன், பிசி அஞ்சு ஏழு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெகுலராக ஒரு நல்ல நம்பரை கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு ஒரு அற்புதமான கணிப்பு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் நம்மளோட வின்னிங் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு அற்புதமான பக்காவான ரிசல்ட்டோட மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே.